அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்க, இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இரண்டாவது வினா, இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்பட்டவர் கவிக்குயில் சரோஜினி நாயுடு. மூன்றாவது வினா, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. நாலாவது வினா, இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை யார்? இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை யார்? ராஜாராம் மோகன் ராய். இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். ஐந்தாவது வினா, லோகமானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லோகமானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாலகங்காதர திலகர். லோகமானியர் என்று அழைக்கப்பட்டவர் பாலகங்காதர திலகர். ஆறாவது வினா, தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? சித்தரஞ்சன் தாஸ். தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் சித்தரஞ்சன் தாஸ். ஏழாவது வினா, தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? C F Andrews. Dinabandhu என்று அழைக்கப்பட்டவர் சி எஃப் ஆண்ட்ரூஸ். எட்டாவது வினா, பங்கபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பங்கபந்து என்று அழைக்கப்பட்டவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். ஒன்பதாவது வினா, குருதேவ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். குருதேவ் என்று அழைக்கப்பட்டவர் ரவீந்திரநாத் தாகூர். பத்தாவது வினா, மனிதருள் மாணிக்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஜவஹர்லால் நேரு. மனிதருள் மாணிக்கம் என்று அழைக்கப்பட்டவர் ஜவஹர்லால் நேரு. பதினோராவது வினா, அமைதி மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி மனிதர் லால் பகதூர் சாஸ்திரி. பன்னெண்டாவது வினா, தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டவர் திருவி கல்யாண சுந்தரனார். பதிமூன்றாவது வினா, தேசபக்தர்களின் தேசபக்தர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். ஒரு முக்கியமான வினா, தேசபக்தர்களின் தேசபக்தர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். பதினாலாவது வினா, தென்னகத்து பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் யார்? அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட் ஷா அறிஞர் அண்ணா. பதினஞ்சாவது வினா, வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பெரியார் ஈவேரா. வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் பெரியார் ஈவேரா. பதினாறாவது வினா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்டவர் யார்? உவே சுவாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர்.
பதினேழாவது வினா, கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? காமராஜர். கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். கவியோகி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சுத்தானந்த பாரதியார். கவியோகி என்று அழைக்கப்பட்டவர் சுத்தானந்த பாரதியார். பத்தொன்பதாவது வினா, மூதறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ராஜாஜி. மூதறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் ராஜாஜி. இருபதாவது வினா, முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கியாபே விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்பட்டவர் கியாபே விஸ்வநாதம். இருபத்தோராவது வினா, முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கலைஞர் மு கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் கலைஞர் மு கருணாநிதி. இருபத்தி இரண்டாவது வினா, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மேப்போ சிவஞானம். முக்கியமான வினா, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் மேப்போ சிவஞானம். இருபத்தி மூணாவது வினா, சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ராபி சேதுப்பிள்ளை. இருபத்தி நாலாவது வினா, பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று அழைக்கப்பட்டவர் பாரதியார். இருபத்தி அஞ்சாவது வினா, புரட்சி கவிஞர் யார்? பாரதிதாசன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இருபத்தி ஆறாவது வினா, கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கம்பர். கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்னா கம்பர். இருபத்தி ஏழாவது வினா, தமிழ் நாடகவியலின் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகவியலின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். இருபத்தி எட்டாவது வினா, தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். முக்கியமானது, தமிழ் நாடகவியலின் தந்தை வந்து பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். இருபத்தி ஒன்பதாவது வினா, திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை யார்? கால்டுவெல். திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். முப்பதாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். முப்பத்தோராவது வினா, தொண்டர் சீர் பரவுவார் யார்? சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். முப்பத்தி இரண்டாவது வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? தேவநேய பாவாணர். இது முக்கியமானது, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். முப்பத்தி மூணாவது வினா, கலைவாணர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? N S Krishnan. Kalaivanar என்று அழைக்கப்பட்டவர் என் எஸ் கிருஷ்ணன். முப்பத்தி நாலாவது வினா, மக்கள் திலகம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? எம்ஜிஆர். மக்கள் திலகம் எம்ஜிஆர். முப்பத்தஞ்சாவது வினா, நடிகர் திலகம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். முப்பத்தி ஆறாவது வினா, தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். முப்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கல்கி. தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்பட்டவர் கல்கி. முப்பத்தெட்டாவது வினா, இலக்கிய சித்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வலம்புரி ஜான். இலக்கிய சித்தர் வலம்புரி ஜான். முப்பத்தி ஒன்பதாவது வினா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார்.
நாற்பதாவது வினா, தமிழ் மாமுனிவர் யார்? திருவள்ளுவர். தமிழ் மாமுனிவர் திருவள்ளுவர். நாற்பத்தி ஓராவது வினா, திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருஞான சம்பந்தர். ஒரு முக்கியமான வினா, திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தர். நாற்பத்தி இரண்டாவது வினா, வேதம் தமிழ் செய்த மாறன் யார்? நம்மாழ்வார். முக்கியமானது, வேதம் தமிழ் செய்த மாறன் யார்? நம்மாழ்வார். நாற்பத்தி மூணாவது வினா, ஆசுகவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? காளமேகம். ஆசுகவி காளமேகம். நாற்பத்தி நாலாவது வினா, ஆசிய ஜோதி யார்? புத்தர். ஆசிய ஜோதி புத்தர். நாற்பத்தி அஞ்சாவது வினா, ஆசியாவின் ஜோதி யார்? நேரு. ஆசிய ஜோதி புத்தர், ஆசியாவின் ஜோதி நேரு. நாற்பத்தி ஆறாவது வினா, உருவக கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? நா காமராசன். உருவக கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் நா காமராசன். நாற்பத்தி ஏழாவது வினா, படிம கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மு மேத்தா. முக்கியமானது, உருவக கவிஞர்னா நா காமராசன், படிம கவிஞர்னா மு மேத்தா. நாற்பத்தி எட்டாவது வினா, திவ்ய கவி யார்? அழகிய மணவாளதாசர். திவ்ய கவி அழகிய மணவாளதாசர். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. காந்திய கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. கடைசி வினா, பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சிறப்பு பெயர்கள் பற்றி முக்கியமாக ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் சந்திப்போம்.